காலத்து மனுஷர்கள் நீங்க டவுசர் போடுனா ஆஹா. கோமணத்தை பார்க்கணுமா? எங்க அப்பனை அவுத்து காட்ட சொல்றேன். Hi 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 hi, நல்லா இருக்கீங்களா அண்ணே? கிளவி கிளவி, இந்த பழைய அரைமுடி தேங்காய் இருக்கு, அதையும் திருவிட்டுமா? ஆமா, ரொம்ப நேரமா அவர் 11வது லைக் என். ஹாய் ஹாய் அக்கா, வாங்க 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 கண்ணு வாங்க. 4000 வாட்சவர் அவர் அவர் தோழி வந்து வாங்கிட்டீங்களா?
திரும்ப தேங்காய் வேணுமா?
ஏன்னா அதை கட்டி மாட்டி பிடிச்சி ரெண்டையும் திருவிக்கிட்டு தானே இருக்கேன் வேக வேகமா. கல்லையை பிரிவா, நான் டப்பால இருக்கிற கல்லையை எடுவா.
நல்லா டப்பால எதுல இருக்குன்னு
வெள்ளை டப்பா வளர்த்தி அது மேலே இருக்குது பாரு. ஏ அந்தாண்ட இருக்கு பாரு வெள்ளை டப்பா, அதான் எல்லாத்தையும் போட்டுரு, எல்லாத்தையும் போட்டுரு. உங்க வயசு என்ன? 33.
ம்,
கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? போட்டுருன்னேன்.
அவ்வளோதானா? போதுமா?
இந்த கவர்ல இருக்கு.
நீ மட்டும் இல்லையாவா?
ம் ம் மானிட்டர்ஸ் ஆயிடுச்சு உங்களுடைய சேனல்.
தேங்காய் வாங்கிட்டு வரமா.
என் சேனலும் ஆயிடுச்சுக்கா. அதான் இது மணி சிம்பிள் காட்டுது பாருங்க. என்னது
தேங்காய் பிரிக்க.
மணி சிம்பிள் காட்டுது பாருங்க என்னதுல. அது மாதிரி உங்க லைவ்லையும் காட்டுதான்னு கேளுங்க. யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தா நான் வந்து பார்க்குறேன். நேற்று உங்களுக்கு போன் செய்தேன், நீங்கள் போன் எடுக்கவில்லை. நாமக்கல் டிரைவர். அந்த 81ங்கிற நம்பர் உங்களுதா?
281. உங்க அப்பாவை காட்டுங்க, பார்க்கணும் கோமணத்தை. ஓகே, காட்டுறேன் காட்டுறேன். வெளியே போறப்பதான். ஆ, வந்துட்டேன்.
என்னக்கா வீடியோ பேசிட்டு இருக்கியாக்கா?
ஆ, லைவ்ல இருக்கேங்க. 281 கரெக்ட் அண்ணா, நான் கண்டிப்பாக கூப்பிடுறேன். ஆமாம், 251 என்னுடைய நம்பர். 281ன்னு.
அரிசி 2 கிலோ ஊற தேங்காய் திருப்பியா இல்லையா?
ஆ, ஊற வைக்கிறேம்மா.
தேங்காய் திருப்பியா இல்லையா?
திரும்பிட்டேன் திரும்பிட்டேன், வரேன், எடுத்துட்டு வரேன். ஒரு வேளை சோறு திங்கிறதுக்கு எவ்வளோ வேலை வாங்குறாங்க சார். ஐயோ ஐயா. ஓசுல சோத்துக்கு வந்தா இப்படித்தான் நிலைமை.
அப்படியா?
ம்.
என்ன வேலை வைக்கிறாங்களா?
அதை எடு, இதை எடு, இதை கழுவு, அதை கழுவு. எனக்கு தோழி நம்பர் கொடுக்குறீங்களா? நம்பர் கொடுங்கள். என்னோட யூடியூப்ல குட் சேனல்னு சொல்லி எழுதியிருப்பல்ல, என் ஃபோட்டோ கீழே, ப்ரொஃபைலுக்கு கீழே, அதில் பாருங்கள், லாஸ்ட்டில் என் ஃபோன் நம்பர் இருக்குது, எடுத்துக்கங்க. ஸ்டார்டிங் 63லேருந்து 29 வரைக்கும்.